நம்ம இப்போ வந்திருக்கிறது மைசூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் தள்ளி நஞ்சங்கூடு ஏரியாவில் ஹோலே தேவம்மா கிராம தேவதை கோவிலுக்கு வந்திருக்கோம். இது கபினி ஆற்றங்கரை, கபினி ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்குது. ஹோலே தேவம்மா கபினி ஆற்ற ஆற்றுக்குள்ளேயே அவள் வந்து அம்பாள் இருக்கா. ஹொலேனா நதி. இங்கே வந்துட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கபினியில் ஒரு தீபம் ஏற்றிட்டு அம்பாளுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நேராக தேவம்மாவை பார்க்க போகிறாங்க. ஹொலே தேவம்மாவும் தேவம்மா அங்கே வந்து இப்போ புனருத்தாரணம் பண்ணி அங்கே தனியாக அம்பாள் இருக்கா. இங்கே இருக்கிற அம்பாளும் அங்கே இருக்கிற அம்பாளும் சகோதரிங்கிறா. இங்கே வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தில் இந்த அம்பாளுக்காக இங்கே ஒரு விளக்கு ஏற்றுறாங்க. இந்த விளக்கு ஏற்றிட்டு இங்கே வந்து அம்பாளை பார்த்துட்டு தான் அங்கே உள்ளே இருக்கிற அம்பாளை நம்ம பார்க்கணும். அண்டு இங்கே அம்பாளே வரம் கொடுக்குறா, வந்து பூசாரி மூலமாகவே ஒரு அருள் வாக்கு மாதிரி சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நம்ம வந்து நிறைய பேர் செவ்வாய் வெள்ளி தான் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த தேவம்மா கோவிலில். செவ்வாய் வெள்ளியில் நிறைய பேர் வந்து எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றிட்டு போகிறாங்க. இங்கே ஜென்ரலாக மைசூர் சைடில் வந்து வெல்லத்தில் விளக்கேற்றுறது உண்டு, பூசணிக்காயில் விளக்கேற்றுறது உண்டு, எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றுறது உண்டு. இந்த அம்பாளுக்கு வ எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிற பண்ணிண்டாக்கா நமக்கு வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷமான கோவில், ரொம்ப வரப்பிரசாதியான அம்பாள். நஞ்சங்கூடுக்கு கொஞ்சம் முன்னாடியே வலது பக்கத்தில் திரும்பி கொஞ்சம் வயல்வெளியில் நடந்து வரா மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த வயல்வெளியை ஒட்டி இருக்கிறதுனால இந்த கிராம தேவதை வந்து எல்லாத்துக்கும் ஒரு காவல் தெய்வமாக இருக்கா இந்த கிராமத்துக்கெல்லாம். இந்த அம்பாள் கிட்ட நம்ம என்ன கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு தேவையான சக்திகள் என்னென்ன சக்திகள் தேவையோ, என்னென்ன நமக்கு என்னென்னலாம் கோரிக்கை இருக்கோ எல்லா கோரிக்கையும் வச்சா இவ வந்து நிறைவேற்றுறதா இந்த கிராம மக்களோட நம்பிக்கையாக இருக்குது.
ಅದು ಏನು ಅಂತಂದ್ರೆ ಅದು ಒಳ್ಳೇದಾಗತ್ತೆ.
ಹಾ, ಒಳ್ಳೇದಾಗತ್ತೆ ಅಂತ. ಹಾ.
ಒಳ್ಳೇದಾಗತ್ತೆ ಅಂದ್ರೆ ಮಾತ್ರ ಬಲಗಡೆ ಬರೋದು.
ಹಾ.
ಒಳ್ಳೇದಾಗಲ್ಲ, ಇವಾಗ ಆಗಲ್ಲ, ನಿಮಗೆ ಕೆಲಸ ಆಗಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಎಡಗಡೆ ಬರುತ್ತೆ.
வலது பக்கம் நடக்கும், இடது பக்கம்
என்ன நல்ல நடக்கும், இடது பக்கம் வந்து
ನಡೀತದೆ ಅದು. ಎಡಗಡೆ ಬಂದ್ರೆ ಆಗಲ್ಲ ಅಂತ.
ಅಂತ
ஆ
ஆ, அது வ- நடக்காதா?
ಹೂವ ಬಿದ್ದೇ ಬೀಳುತ್ತೆ.
ಬಿದ್ದೇ ಬೀಳುತ್ತೆ.
ಹಾ.
ಬಿದ್ದೇ ಬೀಳುತ್ತೆ ಅಂತಂದ್ರೆ ಅದು ಏನು ಅಂದ್ರೆ, ನೀವು ಯಾವ್ದಾರ ದೇವ್ರಿಗ, ನಿಮ್ಮನೆ ದೇವ್ರಿಗೆ ಯಾವ್ದಾರ ದೇವ್ರಿಗೆ ಹೋಗಿ ಹರಕೆ ಇದ್ದದ ಅದು ಬರಲ್ಲ.
ಹಾ.
ಆ ಅಮ್ಮನಿಗೆ ಅದೇ ಕಾಣಿಸ್ತಿದ್ದು, ಅವ್ರು ಹರಕೆ ಮಾಡ್ಕೊಬಿಟ್ರ. ಅದೇ ಹರಕೆ ಅಂತಂದ್ರೆ ಏನಾರು ಹೂವು, ಬಳೆನ, ಸೀರೆನ ಏನಾರು ತಂದ್ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಹರಕೆ ಇಟ್ಕೊ ಇಟ್ಕೊಂಡಿರ್ತಾರೆ.
ಅದಕ್ಕೆ ಅಂದ್ರೆ ಹಾ.
ಅದನ್ನ ತಂದ್ಕೊಡಕ್ ಆಗಿರಲ್ಲ. ವರ್ಷ ಆಗಿರುತ್ತ, ಆರು ತಿಂಗಳಾಗಿರುತ್ತ, ತಂದ್ಕೊಡಕ್ ಆಗಿರಲ್ಲ. ಆಗ ಏನ್ ಮಾಡ್ತಾ ಹೊರೆ ಬರಲ್ಲ.
ಹ್ಮ್.
ಇದು ಈ ತರ ಟೈಮು ಕಾಯಿಸೋದು, ಹಿಂಗ ಕಾಯಿಸಿ ನಿಧಾನಕ್ಕೆ ಬರೋದು.
வேண்டிண்டு பண்ணாம இருந்ததுன்னா பூ விழாதான்.
ஓ,
வேண்டிண்டு அவ ஏதோ வேண்டிண்டு வேண்டிட்டு பூ அது வ- விழாம இருக்கிறது, அதான் ரீசனா.
ஓகே ஓகே. அவங்களுக்கு விழல, அவங்களுக்கு விழலையாமா?
வேண்டிண்டு பண்ணல, விழல. அதுதான் ரொம்ப நேரம் கேட்டோம், ஏமா வேண்டிண்டு இது பண்ணல.
ಆಗ ಏನು ಕೋಪ ಅಂದಾಗ ಅವ್ರು ಹೇಳ್ತಾರ, ನಾವು ಹರಕೆ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೋ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಅಂತಾರ.
ஓ.
ಆಗ ಅವರು ತಪ್ಪಾಯ್ತು ಅಂತ ಕೇಳ್ಕೊಂಡಾಗ, ಕೊಡಮ್ಮ ನಿಮ್ಮ ಮಕ್ಳು ತಾನೆ, ಕೋಪ ಮಾಡ್ಕೊಬೇಡಿ ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಹೇಳಿದಾಗ ಆಗ ಕೊಡೋದು ಅದು.
ஆ, நீ வந்து ಹೇಳಿದ್ರು.
ಅಂದ್ರೆ ಕೊಡಲ್ಲ, ಸಾಯಂಕಾಲ ತನಕ ಕೂತಿದ್ರು ಕೊಡಲ್ಲ,
ஆ, உங்க உங்க உங்க
ம்.
ஓ,
குழந்தைகள் தானம்மா, நீ கோச்சுக்காத குடுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்ற.
சில சமயம் சாயந்தரம் வரைக்கும் கூட உட்காந்துட்டு இருப்பா, கொடுக்கறது கொடுக்க
ಕೊಡಲ್ಲ ಕೊಡಲ್ಲ
கொடல.
ஓகே ஓகே, கொடுக்க மாட்டேன்.
மாட்டேங்கிறான்.
ಕೊಡಲ್ಲ.
ஆ, அது அது
ಹಂಗ ಅಮ್ಮ ಭಾರಿ ಕೋಪ ಜಾಸ್ತಿ.
கோபம் ಜಾಸ್ತಿ.
ಆ
ఎవరు ಅಕ್ಕಾಕ ತಂಗಿಗ ಕೋಪ? ಯಾರಿಗೆ? ಇಬ್ರಿಗೆ.
ಇಬ್ರಿಗೂ ಕೋಪ
ಯಾಕಂದ್ರೆ ಅಕ್ಕನೇ ಮಾಡಿದ್ದೆಲ್ಲ ತೆಗೆದು.
ಅಲ್ಲ, ಅಕ್ಕ ಮಾಡಿದ್ದು ಅವ್ರಿಗೆ ಇದ್ದಷ್ಟು ಕೋಪ. ಕೋಪ ಇರೋದಕ್ಕೆ ಹಳ್ಳದಲ್ಲಿ ಇರೋದು ಅವರು, ನೀರಿನೊಳಗಿರೋದು.
ಓ, ಅದಕ್ಕೋಸ್ಕರ
அதனாலதான் நீர்ல இருக்காங்க.
ಅದು ಮೇಲ್ಗಡೆ ಬಂದ್ಬಿಟ್ರೆ ಇದ್ದಷ್ಟು ಕೋಪ ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಚಾಮುಂಡೇಶ್ವರಿಗಿಂತ ಒಂದ್ ಕೈ ಮೇಲು,
ஓ,
ஓகே ஓகே.
கோபமா இருக்காந்தா அவ வந்து நீர்ல இருக்காளா?
ಚಾಮುಂಡೇಶ್ವರಿಗಿಂತವ.
ந- இது இது நிலத்துல வந்தா இன்னும் கோபம் அதிகமா இருக்கும்னு சொல்றாரு.
அதனாலதான் நீர்ல ஹொலையில இருக்கா Holeyamma
ஆ, நீர்ல இருக்கா, ஹொலையில இருக்கா.
ಅದಕ್ಕೆ Holeyamma, ಇದು ದೇವಮ್ಮ.
Holeyamma தேவா.
தேவம்மா.
ಹ್ಮ್.
நம்ம இந்த ஹொலே தேவம்மாவை வழிபட வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக இயற்கை எழில் சூழ்ந்த இடமா இருக்குது. ஹொலே தேவம்மாவை அதுவும் இந்த பொங்கல் சமயத்தில் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண வரும்போது நம்ம வந்து அந்த பஞ்சபூதங்களில் ஒன்றான அந்த பிரபஞ்சத்தோடு நம்ம இணைஞ்சு நம்ம வழிபடுற இந்த புனிதத்துவம் வந்து நமக்கு ரொம்ப பெரிய குடுப்பினையாக இருக்குது. அது வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கபினி ரிவர் நல்லா ஓடின்னு இருக்கு. இங்கே நிறைய பறவைகள் இருக்குது, ஒரே இயற்கையாக இருக்குது, நிறைய மரங்கள் சூழ்ந்த இடம், நல்ல பசுமையாக இருக்குது.
ನನಗೇನು ಕಷ್ಟ ಇಲ್ಲ, ತಾಯಿ ಇಲ್ಲ, ನನಗೆ ಕೆಲಸ ಅನ್ನೋದು ಇನ್ನೇನು ಇಲ್ಲ.
இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, அந்த கபினி ஆத்தங்கரையிலேயே இருக்கிற ஹொலே அம்மா, அவளுடைய சகோதரி தான் இந்த தேவம்மா. இந்த ஹொலே அம்மாவுக்கும் தேவம்மாவுக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆக்ரோஷமான ஒரு இது சண்டை நடக்கிறது. அதில் வந்து இந்த தேவம்மாவோட ஒரு காதை பிடிச்சி இழுத்துடுறாங்க கோவத்தில். அதனால் இந்த தேவம்மாவுக்கு ஒரு காது கிடையாது. இங்கே நிறைய ஆக்சுவலாக பிரஷ்னம்லாம் பார்க்குறாங்க. தேவம்மா கிட்ட நம்ம கோரிக்கையை வைக்கலாம். அந்த கோரிக்கையை ஒரு அவள் வந்து எப்படி இருந்தாலும் அந்த பூசாரி வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. பூஜை பண்ணி அந்த கோரிக்கையை நம்ம சொல்லும் போதே பிரஷ்னம் வருது. புஷ்பம் வந்து கீழே பாதத்தில் விழருது. அது வந்து ரொம்ப ஒரு புனிதமான இதுவாக இருக்குது இந்த இடத்துல பிரஷ்னம் பார்க்கறதுங்கிறது. ஸோ நிறைய பேர் அவங்கவுங்க கஷ்டத்தை இந்த கிராம மக்களாக இருந்தாலும் சரி, வெளியூர்லேருந்து வரவங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இது குலதெய்வமாக இருக்குது, மனதேவராக இருக்காங்க. இங்கே வா வெளியில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீரபத்ர சுவாமி இருக்கார். இங்கே வந்து பஞ்சமாதா இது இருக்குது. அரச மரம், இந்த மரங்கள்லாம் வந்து நானூறு வருஷ மரங்களாக இருக்குது நிறையா. இந்த நானூறு வருஷ மரங்களுக்கு கீழே இருந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து இங்கே அங்கங்கே அந்த கோவிலுக்குள்ளேயே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இவர்களுக்கு அப்பப்போ பூஜை நடக்கிறது. தேவம்மாவுக்கு வந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் அபிஷேகம் நடக்கும். அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே அந்த கபினி நதியை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அம்பாள் வந்து அப்படியே நேர பேசுகிறா. அந்த அளவுக்கு இந்த தாயார் வடிவத்தில் இந்த அம்பாள் வந்து இந்த மக்களோட கஷ்டத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணுறா. இந்த அம்பாள் கிட்ட வந்து நம்ம செவ்வாய் வெள்ளியில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. அர்ச்சகருக்கே வந்து ஒரு பிரஷ்னம் வருது. அவர் உள்ள நம்ம என்னெல்லாம் இங்கே கோரிக்கை சொல்கிறோமோ அந்த கோரிக்கையெல்லாம் அம்பாள் கிட்ட வைக்கிறாரு. அவங்க வந்து அது ஒரு அந்த சாநித்தியமாக இருக்குது. அந்த க்ஷணத்தில் அம்பாள் வந்து உத்தரவு கொடுக்குறா.
ಅಲ್ಲ, ಅವರೆಲ್ಲ ಅಕ್ಕ ತಂಗಿಯರು ಹತ್ತು ಜನ.
ம்.
ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಅವರು ಜಗಳಾಡಿ ಕರ್ಕೊಬರಕಂತ ಬಂದು ಇಲ್ಲಿ ಇಲ್ಲೇ ಉಳ್ಕೊಂಡಿರೋದು. ಇವ್ರ ಅಮ್ಮನ್ನ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಕ್ಕಂತ ಬಂದು ಎಲ್ಲ ಒಬ್ಬರಾಗ ಒಬ್ಬರಾಗ ಇಲ್ಲೇ ಉಳ್ಕೊಂಡ್ರು. ಇಲ್ಲೇ ಉಳಿಸ್ಕೊಂಡು ಅಮ್ಮನಿಗ ಕೋಪ ಬಂದು ಅಮ್ಮನಿಗ ಕೋಪ ಬಂದು ಕಿವಿ ಇಲ್ಲ ಕಿವಿ ಇಲ್ಲ ಕಿವಿ ಇಲ್ಲ ಬಲಗಡೆ ಕಿವಿ ಇಲ್ಲ, ಕಿವಿ ತೆಗೆದ್ಬಿಟ್ಟಿದೆ, ಕಿವಿ ಕಿತ್ತಾಕ್ಬಿಟ್ಟಿದೆ.
ம்.
ಎಡಗಡೆ ಕಿವಿ ಇದೆ, ಬಲಗಡೆ ಕಿವಿ ಇಲ್ಲ. ಅವ್ರ ಅಕ್ಕ ತಂಗಿಯರೆಲ್ಲ ಅವರೆಲ್ಲ ಅಲ್ಲಿ ದೊಡ್ಡವರು ಚಿಕ್ಕವರು ಹಂಗೆ ಒಂದೇ ಸಮಕ್ಕೆ ಅಕ್ಕ ತಂಗಿಯರೆಲ್ಲ ಹತ್ತು ಜನ.
ம். ம். ம்.